நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதியின் இன்றைய அற்புதத்தை காண்போம். நான் திருச்சூரை சேர்ந்த ஷீஜா மதனன். நான் கடந்த எட்டு வருடங்களாக பகவத் தர்மத்தில் இருக்கிறேன். எனது குடும்ப உறவுகள் மேம்படவும் வாழ்வில் வளம் பெறவும் மனமார்ந்த பிரார்த்தனையுடன் பகவத் தர்மத்திற்கு வந்தேன். வாழ்க்கையில் நிதி மற்றும் ஆரோக்கியம் என பல பிரச்சனைகளை எதிர்கொண்டோம். பகவத் சேவை, மூலமந்திர ஜபம், பாதுகாபிஷேகம் மற்றும் கலச பூஜையை பலமான சங்கல்பத்துடன் செய்து என் வாழ்வில் அற்புதம் நிகழ வேண்டிக் கொண்டிருந்தேன். நான் என்னுடைய பிரார்த்தனைகளை ஸ்ரீமூர்த்தியின் முன் எழுதி வைத்து மூலமந்திரம் ஜபித்து பிரார்த்தனை செய்தேன். ஸ்ரீ பரம்ஜோதியின் மகத்தான அருளால் எங்கள் வாழ்க்கையில் தெளிவான மாற்றங்களை கண்டோம். எனது ஸ்ரீ பரம்ஜோதி என் கணவருக்கும் எனது குழந்தைகளுக்கும் எனக்கும் இடையே வலுவான அன்பை உருவாக்கினார். எடை போடுதல் இல்லாத ஒரு உறவு வலுவாக உருவானது. அப்போதிருந்து எங்கள் நிதி நிலைமையும் மேம்படத் தொடங்கியது. எப்பொழுதும் கடன் வாங்கும் நிலையிலிருந்து ஸ்ரீ பரம்ஜோதி எங்களை பொருளாதாரத்தில் தன்னிறைவு அடையச் செய்தார். என் மூத்த மகனுக்கு வெளிநாட்டில் வேலை கிடைத்தது. என் இளைய மகன் படிப்புடன் பகுதி நேரமாக வேலை செய்கிறான். எங்களுக்கு நிலையான வருமானம் தரும் ஒரு ஆட்டோ ரிக்ஷாவை அதிசயமாக சொந்தமாக வைத்திருக்க முடிந்தது. எங்கள் வாழ்வில் ஐஸ்வர்யமாக அருளியதும் வெளிப்பட்டதும் எனது ஸ்ரீ பரம்ஜோதி மட்டுமே. இன்னும் பல பரிசுகள் எங்களுக்காக காத்திருக்கின்றன என்று நான் உறுதியாக நம்புகிறேன். நன்றி ஸ்ரீ பரம்ஜோதி. எனது ஸ்ரீ பரம்ஜோதியின் தெய்வீக பாதங்களில் என் மனமார்ந்த நன்றியும் அன்பும். கோடி கோடி பிரணாமங்கள்.